சில்லி சிக்கன் செய்வோம். அதுக்கு தேவையானது ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய், அது வெறும் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மாத்திரம்தான். பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டும் இஞ்சியும் கட் பண்ணது, அவ்வளோதான். அது க இதுக்குள்ளது வேறு மசாலா எதுவும் தேவையில்லை. இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. இப்போ நல்லெண்ணெய் சூடாகட்டும். இதில் மசாலா பொருள் வேறு எதுவுமே இல்லை. இது ரசம் சாம்பார் இதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு பதினஞ்சு மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மிளகாயோட காரம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோம். அதில் பச்சை மிளகாய் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகாயும் வெங்காயமும் ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா வதங்கி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி அதில் சேர்த்துக்குவோம். ஒரு பத்து பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றா எல்லாம் ஃபுல்லாக நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். இதுக்குள்ள மசாலாலாம் நீ வேறு எந்த மசாலாவும் இல்லை. இதை நல்லா மூடி போட்டு சிக்கன் வேகங்காட்டிக்கும் வேக வைக்கிறது தான். அதில் வேறு மசாலா எந்த மசாலாவும் இதில் கிடையாது. பச்சை மிளகாயோட காரம் தான் இது. இது ஒரு மூடி போட்டு வேக வச்சுருவோம். இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் கம்மியாக சும்மா ஒரு அரை டம்ளர் இதை தண்ணி ஊற்றி இதில் வேக விடுவோம். அப்போ தான் சிக்கன் நல்லா குக் ஆகும். இதில் போதும் தண்ணி. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம்.
ஓரளவுக்கு தண்ணி வற்றிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி கரெக்டாக வற்றும்போது கறி நல்லா வெந்துடும். என்னடா வேறு எதுவும் மசாலா போடலேன்னு நல்லா இருக்காதுன்னு நினைக்கக்கூடாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்போவுமே மசாலாவே போட்டு செஞ்சு சாப்பிட்றோம். இதுக்கு ஒரு தடவை கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ஒரு மூடி போட்டுருவோம். இந்த இருக்கிற தண்ணியை நல்லா சுண்டிருச்சுன்னா சிக்கன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ரெடி ஆயிடுச்சு. இது வெள்ளையாக இருக்கிறது தான் இதோட சிக்கனோடதே. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் அந்த பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இது எல்லாம் அந்த கட் பண்ணி போட்டது தான் அதோடதே. போட்ட மிளகா அதெல்லாம் எல்லாமே காணாமல் போயிருக்கும். எல்லாம் நல்லா அதோட மிக்ஸ் ஆயிரும் ஒன்றா சிக்கனோட. ரெடி ஆயிடுச்சு சில்லி சிக்கன். இது நீங்கள் எதோட வேணாலும் சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். நீ கிச்சனில் சிக்கன் உப்பு கறி பண்ணுவோம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம் அதில். இதுக்கு பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, வெறும் சோம்பு மாத்திரம்தான் இதுக்கு. நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து காஞ்ச மிளகாயும் வெறும் சின்ன வெங்காயம் மாத்திரம் வச்சு செய்கிறது. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் மாத்திரம்தான். இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டு அதில் சோம்பு மாத்திரம் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதில் நான் இதில் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி காம்பை கிள்ளிட்டு அதை சேர்த்துக்கலாம். அதை விதையோடு தான் போடணும். ஒரு நூறு கிராமுக்கு நூற்றம்பது கிராம் இருக்கும் வெங்காயம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கணும். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ரசம் சாம்பாரோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயத்தோடு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெங்காயமும் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் ஓரளவுக்கு முழுசு முழுசாக கிடக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த சிக்கனோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அந்த மிளகாயும் வெங்காயமும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். அதில் இதுக்கு தக்காளியெல்லாம் தேவையில்லை.
இப்போ சிக்கனை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். அது அந்த தண்ணி கூட தேவையில்லை, சிக்கனே தண்ணி விட அதுவே போதும் அதுக்கு. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நல்லா அந்த வெங்காயம் த மிளகாயோடு சேர்ந்து நல்லா சிக்கன் நல்லா வதங்கட்டும். ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த மிளகாயில் உள்ள காரம் ஃபுல்லாக நல்லா இறங்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இதிலே ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்துடும். இதில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி சேர்த்து அந்த சிக்கனை கொஞ்சம் நேரம் வேக விடலாம். போதும், இந்த தண்ணியே போதும். இந்த தண்ணி ஊற்றினோன்னா அந்த மிளகாயில் உள்ள இது ஃபுல்லாக காரம் ஃபுல்லாக நல்லா சிக்கனில் இறங்கிரும். இதை ஒரு மூடி போட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வேக விட்டுருவோம். சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். அது டேஸ்ட்டே அதுதான். பூண்டு வந்து பூண்டை வந்து தோல் எடுக்கக்கூடாது, தோலோடு தான் இடிக்கணும். அதை அதை அதில் வந்து போட்டுருவோம். அந்த மிளகுல உள்ள காரம் அதில் இறங்கிரும். இந்த இருக்கிற தண்ணி வந்து நல்லா சுண்டுனா போதும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுடலாம் அதை. இப்போ தண்ணி ஃபுல்லாக எல்லாம் நல்லா தண்ணி ஃபுல்லாக இழுத்துருச்சு சிக்கனில். இந்த பூண்டு மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா காரசாரமான ஒரு உப்பு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோ, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு கொத்தமல்லி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.